அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் ஆன்மீக தகவல், குலதெய்வ சாபம் நீங்க சித்தர்கள் அருளிய குலதெய்வ வசிய மந்திரம். எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையிலும் அவனுக்கு முன்னேற்றம் வேண்டுமெனில் முதலில் அவர்களின் குலதெய்வம் துணை வேண்டும். குலதெய்வம் அருள் இல்லாமல் நீங்கள் செய்யும் அனைத்து பூஜைகளும் பலன் தராது. குலதெய்வத்தை வீட்டிற்குள் வர வைக்கும் மந்திரம். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. இந்த மந்திரத்தை தினமும் பதினெட்டு முறை உங்கள் வீட்டு பூஜை அறையில் சொல்லி வந்தால் உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் அருள் முற்றிலும் கிடைக்கும். குலதெய்வ சாபம் போகும் மற்றும் வாழ்வில் முன்னேற்றம் பெறும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.